அல்ஹம்துலில்லாஹ். உம்தத்துஸ் ஸாலிக் வ உத்தத்து நாசிக் என்ற கிதாபை இப்பொழுது நாம் படிக்கவிருக்கிறோம். இக்கிதாபினுடைய தலைப்பாக கிதாபு ஜக்காத் என்ற தலைப்பினின் கீழ் பாடம் 151 எட்டு வகையினர்கள் என்ற ஒரு தலைப்பை நாம் கொடுத்திருக்கிறோம். ஜக்காத்தினுடைய அந்த கொடுக்கப்படக்கூடிய அல்லாஹ் ஜக்காத் 8 வகையினர்களுக்கு கடமையாக்கி இருக்கின்றான். இந்த 8 வகையினர்கள் எப்படி இருக்க வேண்டும், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய நிலைகள் என்ன, அவர்களுடைய தன்மைகள் என்ன என்பதை பற்றி ஆசிரியர்கள் இந்த பாடத்திலே மிக தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். இப்பாடத்தை படிப்பதற்கு முன்பதாக இந்த சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி தொடராக நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். கீழே பேங்க் அக்கவுண்ட்ஸ் உடைய டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. QR scan வசதியும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அருகிலே தாராளமாக என்ன உதவி செய்யும் எண்ணம் படைத்தவர்கள் உங்களுடைய நன்கொடைகளை அனுப்பி ஒத்துழைக்குமாறு வேண்டுவதுடன் நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம் என்ற இந்த இலக்கணத்தில் பயணிப்போம். அல்லாஹு தாலா நம்மை அல்லாஹு தாலா கொடுக்கும் இடத்தில் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது நாம் பார்ப்போம் பாடத்தின் முன் சுருக்கம். ஜக்காத்தை எப்படி பங்கு பிரிக்க வேண்டும், அந்த முறைகளை ஆசிரியர்கள் சுருக்கமாக சொல்கிறார்கள். ஜக்காத்தை கொடுத்தவருக்கு என்ன துஆ செய்யணும், அந்த துஆவையும் இதில் நாம் பார்க்கவிருக்கிறோம். ஜக்காத்தின் 8 வகையினர்கள் அவர்கள் எவர்கள் என்பதை நாம் காணவிருக்கிறோம். அல்லாஹு தாலா பயிலுகின்ற இந்த கல்வியிலே மேலும் அல்லாஹு தாலா பிரயோஜனத்தை அல்லாஹ் தந்தருவானாக. இம்மை மறுமையினுடைய வெற்றிக்கு அதை காரணமாக ஆக்கி கொடுப்பானாக. இப்பொழுது நம் பாடத்திற்குள் அல்ஹம்துலில்லாஹ், கடந்த அந்த பாடத்தில் 150வது பாடத்தில் முதல் பிரிவு வகை 8 பிரிவுகளில் முதல் வகையினர்களை நாம் கண்டோம். இப்பொழுது ஜக்காத்தினுடைய அந்த வகையினர்களை இரண்டாவது வகையினர்கள், முதல் பிரிவு வகையினர்கள், முதல் பிரிவினர்கள் ஃபக்கீர்கள், ஃபுகராக்களை பற்றி பார்த்தோம். ஃபக்கீருக்கு ஜமா ஃபுகரா. அத்தானி இரண்டாவது அந்த பிரிவினர்கள் யார் என்று சொன்னால் அல் மசாக்கீன், மிஸ்கீன்கள். அப்போ மிஸ்கீன்கள்னா யார், அவர்களுடைய நிலை என்ன, அதை பார்க்குறோம். அத்தானி அல் மசாக்கீனோ ஒல் மிஸ்கீனோ, மிஸ்கீன்னா யார்? இரண்டாவது மிஸ்கீன்கள் என்ற வகையினர்கள். ஒல் மிஸ்கீனு, மிஸ்கீன்னா யாரு? மன், இப்படிப்பட்டவர், வஜத அவர் பெற்றிருப்பார், மா இப்படிப்பட்ட ஒரு சம்பாத்தியத்தை, ஒரு பணத்தொகையை, யகஉ அந்த சம்பாத்தியம் நிகழும், மௌகிஅன் நிகழும் இடத்தில், மின்காயபதி அவருக்கு போதுமான, அந்த மிஸ்கீனுக்கு, ஹீயுடைய தமிழ் மிஸ்கீன், அந்த மிஸ்கீனுக்கு போதுமான அளவிலிருந்து நிகழக்கூடிய ஒரு இடத்தில் அவருடைய வருமானத்தை அவர் பெற்றுக்கொள்வார். லா யக்ஃபீஹி, ஆனால் அவருக்கு அது போதுமாகாது, அந்த மிஸ்கீனுக்கு போதுமாகாத அந்த வருமானம். அப்படிப்பட்ட ஒரு வருமானத்தை பெற்றிருப்பார். இதுக்கு உதாரணம் சொன்னால் நினைக்கிற ஆசிரியர் அவர்களே இதை உதாரணம் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வசதி, அப்படிப்பட்ட குறைந்த ஒரு வசதி படைத்தவர் தான் மிஸ்கின். மிஸ்ர் உதாரணமாக ஐ யுரீத ஹம்சத்தன், ஒருவர் 5 திர்ஹம் அந்த காலத்தில் உள்ள அளவில் எழுதியிருக்கிறாங்க இந்த ஃபிக்குகளை. இப்போ 1 லட்சம் சொல்லலாம், ஒரு 20,000 சொல்லலாம் நடுத்தரமான மக்கள். அல்லது ரொம்ப மிஸ்கீனாக இருந்தால், பாவப்பட்டவனாக இருந்தால் இப்போ என்ன சொல்லலாம், ஒரு 5,000 ரூபா பார்க்குறாரு. ஆனால் குடும்ப தேவையே 10,000 ரூபா அப்படின்னு வச்சுக்கலாம். உதாரணமாக ஐ யுரீத ஹம்சத்து, இப்போ அல்ஃபாதுக்கு தெரிஞ்சுமா செஞ்சாங்க, நான் கருத்து தான் சொன்னேன். இப்போ உதாரணமாக அந்த மிஸ்கின் நாடுகிறார், 5 திருகத்தை நாடுகிறார். ஃபைஜ் அவரோ பெற்றுக்கொள்கிறார் சலாஸ்தன், மூன்று திருகத்தை தான் அவர் பெற்றுக்கொண்டார். அவர் பாத்தன் அல்லது 4 ரூபா தான், 4 திருகத்தை தான் அவர் பெற்றுக்கொண்டார். இப்போ அவருக்கு அது போதுமாகாது. அவருடைய குடும்ப பிள்ளைகள், மனைவி, மக்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஆனால் 5 தேவையே 5. ஒயத்தி ஃபீஹி, அவருடைய அந்த தேவையிலே வரும். மா கீல ஃபில் ஃபகீரி, ஃபகீர் என்பதிலே சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு சொல் அவர் அது அவருடைய அந்த மிஸ்கீனுடைய விஷயத்திலே வரும். ஃபீஹி அந்த மிஸ்கின். ஒயத்தி இன்னும் வரும், அல்லது அந்த ஃபீஹி அந்த வருமானத்திலே அவர் நாடுறார்ல, அப்படி ஃபீஹி ஒரு அந்த வருமானம், அந்த வருமானத்தில் வரும். மா கீல ஃபில் ஃபகீரி, ஃபகீர்லே சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு நிலை வரும். ஏத்தியுடைய ஃபாயில் மா கீல சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு சொல் வரும். அப்போ ஃபகீருக்குன்னு சொல்லி சொல்லப்படக்கூடிய ஒரு சொல் வரும். அது 3ஆம் நம்பரில் பார்க்கலாம். வஹு அன்னஹு இன் அஜ்ஸ் அன் கஸ்பின் யலீகு பிஹி, அவருக்கு தோதுவான ஒரு சம்பாத்தியத்தை விட்டும் அவர் ஆஜிஸாகிவிட இயலாமல் ஆகிவிடுகிறார் என்று அர்த்தம் இதுக்கு ஃபகீர்னா. அப்போ இது உதாரணத்துக்கு தான் சொல்கிறாரு, ஏன்னா முழு டீட்டெயில்ஸ் இல்லை. அப்போ அவர் குடும்பத்திற்கு அது தோதுவாக இல்லை அந்த வருமானம் மொத்தத்தில். அப்போ இந்த மாதிரி உள்ள இந்த நிலையில் உள்ள ஏழ்மையானவருக்கு ஃபயுஅத்தல் ஃபகீரு வல் மிஸ்கீனு, எனவே ஃபகீரான நிலையில் உள்ள ஏழ்மையான நிலைக்கும் மிஸ்கீனான ஒரு நிலை உள்ளவருக்கும் கொடுக்கப்படும். ஃபயுஅத்தாவுடைய நாயிபு ஃபாயில் எதுங்க? ஃபகீரு முஸ்கீனு, இந்த ரெண்டு பேர்களுக்கும் கொடுக்கப்படும். கொடுக்கப்படும் என்ன கொடுக்கப்படும்? வல் மிஸ்கீனு, மிஸ்கீன் என்றால் ஃபகீர் என்றால் ரெண்டு பேர்களுக்கும் மிஸ்கீனுக்கும் ஃபகீருக்கும் கொடுக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு வஸ்து அப்படின்னா என்ன அப்படின்னா, அவ்விரண்டு பேர்களுடைய தேவை இருக்குது. ஏழ்மையானவர் மிஸ்கீனானவர், இவர்களுக்கு ஏதாவது கருவியை வாங்கி கொடுத்தா அதை வச்சு அவங்க சம்பாதிச்சு பொழைச்சிக்குருவாங்க. உதாரணமாக சைக்கிள் ரிக்ஷா, சைக்கிள் ரிக்ஷா இருக்குது, ரிக்ஷா ஓட்டி அவங்க பொழைச்சிக்குவாங்க, ரிக்ஷா வாங்கி கொடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி அவங்களுக்கு தேவை. உதாரணம் அயரன் பண்ணி துணி அயரன் பண்ணி ஒருத்தர் அந்த வியாபாரம் தெரியும்னா அயரன் பாக்ஸ் வாங்கி கொடுக்கணும், தையல் மிஷினை வாங்கி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கருவியை வாங்கி கொடுத்தால் அவர் அந்த கருவியை கொண்டு வியாபாரத்தை அவர் அந்த கருவியை கொண்டு தன் வாழ்க்கைக்காக வேண்டி சம்பாதிப்பார் என்று சொன்னால் அந்த கருவி வாங்கி கொடுக்கணும். அல்லது வியாபாரம் தெரிந்தவராக இருந்தால் அப்போ அவருக்கு ஒரு எந்த வியாபாரம் தெரிஞ்சவராக இருந்தாலும் சரி, அவருக்குண்டான அந்த பொருளாதாரத்தை வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இதைத்தான் சொல்ல வர்றாங்க.
மா இப்படிப்பட்ட ஒரு வஸ்துவை கொடுக்கப்பட வேண்டும் இந்த மிஸ்கீனுக்கும் ஃபகீருக்கும். யுசீலு அந்த வஸ்து நீக்குமே, ஹாஜத்தகுமா ஃபகீர் மிஸ்கீனுடைய ரெண்டு பேருடைய தேவை இல்லாமல் ஆக்கும். மின் இத்தத்தின் யக்தசிபு பிஹா, பிஹாவுடைய லமீர் இத்தத், இப்படிப்பட்ட ஒரு கருவியிலிருந்து அந்த ரெண்டு பேர்களுடைய தேவையை அந்த கருவி இல்லாமல் ஆக்குமே, போக்குமே. அப்படிப்பட்ட ஒரு கருவியை வழங்கப்படும், கொடுக்கப்படும் மிஸ்கீனுக்கும் ஃபகீருக்கும். யக்தசிபு அந்த மனிதர், அந்த மிஸ்கீனோ ஃபகீரோ அவர் சம்பாதிப்பார், பிஹா அந்த கருவியை கொண்டு. அல்லது மாலிம், இப்போதான் பொருளாதாரத்தை சொல்ற, பொருளாதாரத்திலிருந்து அவருடைய தேவைகளையும் நீக்கக்கூடிய அந்த ஒரு தொகையை இப்போதான் தொகைன்னு சொல்லலாம். இத்தத்தின கருவின்னு வச்சுக்கணும், மாலின்னா தொகைன்னு வச்சுக்கணும். எத்த ஜிருபிஹி எந்த பொருளாதாரத்தை கண்டு அவர் வியாபாரம் செய்வாரோ அந்த ஒரு தொகை. அலா ஹசபி எலி அலா ஹஸ்பி மா எலி குபிஹி, இப்படிப்பட்ட ஒரு கணக்கின் அடிப்படையிலே எலீகு அவர் தகுதி பெறுவாரே அந்த ஏழையோ அல்லது மிஸ்கீனோ, பிஹி எந்த பொருளாதாரத்தை கொண்டு எந்த ஒரு பொருளாதார தொகையை கொண்டு தகுதி பெறுவாரோ அந்த ஒரு தொகையை கவனிப்பதின் மீது அவர் வியாபாரம் செய்யக்கூடிய தகுதியான அளவுக்கு உண்டான அந்த தொகையிலிருந்து அவ்விரண்டு பேருடைய தேவைகளை நீக்கக்கூடிய, இல்லாமல் அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய, இல்லாமல் நீக்கக்கூடியனா அதாவது அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த அளவுக்கு உண்டான தொகை கொடுக்கப்படும். ஃபயதஃபாவது பைனல் ஜௌஹரியி வல் பஸ்ஸாரி வல் பக்காலி வகைரிஹிம். உதாரணமாக இப்போ பார்க்கலாம், ஏற்றத்தாழ்வுடன் இது கொடுக்கப்படும். ஃபயத்தஃபாவத்து ஏற்றத்தாழ்வுகள் இதிலே உண்டாக்கப்படுகிறது. ஃபயுத்தஃபாவத்து ஏற்றத்தாழ்வுகள் உண்டாக்கப்படும் இந்த கொடுக்கிற விஷயத்தில், சக்காத் கொடுக்கிற விஷயத்தில், அந்த தொகை விஷயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் உண்டாக்கப்படும், உண்டாக்கப்படும். எப்படி உண்டாகும்? ஏற்றத்தாழ்வுகள் உண்டாக்கப்படும். அந்த ஃபயத்தஃபாவத்துக்கு ஒரு தஃபாவத்து ஏற்றத்தாழ்வை ஆக்கப்படும் கொடுக்கும் தொகையில். என்ன ஏற்றத்தாழ்வு? அல்லது அந்த கருவியை கொடுக்கிற விஷயத்தில் தொகையாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது கருவியை வாங்கி கொடுக்கிறதாக இருந்தாலும் சரி, ஏற்றத்தாழ்வுகள் உண்டாக்கப்படும். ஏற்றத்தாழ்வு என்பது உண்டாக்கப்படும். எப்படி உண்டாக்கப்படும்? ஏற்படும். எப்படி ஏற்படும்? பைனல் ஜௌஹரி அடிப்படை ஒரு தேவைக்காக வேண்டி போராடுகின்ற கஷ்டப்படுகிற அவருக்கு மத்தியில், ஒல் பஸாரி அது மாதிரி துணி வியாபாரி செய்யக்கூடியவருக்கு இடையில, ஒல் பக்காலி அது மாதிரி காய்கறிகளை விற்கக்கூடிய அந்த இந்த மாதிரி இவர்களுக்கு மத்தியில், வகைரிஹிம் அவர்களால் பல பிஸ்னஸ்கள் பல வியாபாரம் தொழில்களை செய்யக்கூடியவர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வுகள் உண்டாக்கப்படும் கொடுக்கும் விஷயத்தில்.
அப்போ அவர்களுக்கு தொகை அதை அனுசரித்து கொடுக்கப்படும். உதாரணமாக இட்லி வியாபாரி இருந்தால் இட்லி சட்டி வாங்கி கொடுப்போம். அயரன் பண்ணி பிழைப்பவராக இருந்தால் அயரன் பாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம். தையல் மிஷின், தையல் தைத்து பிழைப்பை நடத்தக்கூடியவராக இருந்தால் தையல் மிஷின் வாங்கி கொடுக்கப்படும். இப்போ சாதாரணமாக எல்லாரும் அதை செய்கிறார்கள் ஜக்காத்துங்கிற போர்வையில். ஆனால் சாதாரணமாக வாங்கி கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்டும் அதை செய்யுது. அது மாதிரி துணி வியாபாரி அவர் தொகை உதாரணமாக ஒரு 20,000 50,000 கொடுத்தா அவருடைய தேவைகள் நிறைவேறும். ஒரு பக்காலி காய்கறி வியாபாரம் செய்கிறார், ஒரு 1,00,000 ரூபா. இப்போ பள்ளிகளில் கூட 1,00,000 ரூபா கொடுக்குறாங்க. அல்லது அந்த இது வந்து நம்ம பள்ளிகளை சொல்ல தேவையில்லை, அதாவது ஜக்காத்துடைய பணத்தை வசூலித்து சில பள்ளிகள் சார்பாக கொடுக்குறாங்க, அதை சொல்கிறோம். அல்லது பள்ளியுடைய வக்ஃபுடைய பணம், அது நம்ம அதுக்கு இதுக்கு இந்த பாடத்துக்கு சம்மந்தம் இல்லை. பொதுவாக ஜக்காத்துடைய பணத்திலிருந்து கொடுக்கப்படும் இதெல்லாம் அப்படின்னு இந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கு மத்தியில், அப்போ வியாபாரிகளுக்கு மத்தியில் அடிப்படை தொழிலாளி தொழில் செய்கிறாங்க இல்லையா, பிழைப்புக்காக வேண்டி, வயிற்றுக்காக வேண்டி, அந்த வயிற்று பிழைப்பை செய்யக்கூடியவர்களுக்கு மத்தியில் ஒரு பக்காலி, அந்த மாதிரி காய்கறி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். அப்போ காய்கறி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் 50,000 கணக்கு கொடுத்தோன்னா அவங்க வாழ்க்கையை உருட்டுவாங்க. ஜக்காத்துடைய பணத்திலிருந்து கொடுக்கப்படும். இப்படி ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கப்பட்டு இருக்கிறது மக்களுக்கு மத்தியில். சரி, இவர்கள் அல்லாத, இது அல்லாத, இவர்கள் அல்லாத பல வேலை ஆமில்கள் இருக்கிறார்கள். சரி, இப்போ பார்க்கலாம். ஒரு ஒரு தொழிலை செய்ய தெரியல, இப்போ என்ன செய்யறது இஸ்லாம்? ஃபைல்லம் யஹ்தரிஃப், இதுலேருந்து ஒரு பேச்சு பேசுகிறாங்க. உஅத்திய கிஃபாயத்தில் உமுரில் காலிபி லிமிஸ்லிஹி வகீல. சரி, இப்போ ஏழாம் சரி இப்போ சொல்லிடுறான், சூரத் மசாலா சொல்லிடுறேன். இப்போ ஜக்காத் அவர் கொடுக்குறாரு, தொழில் செய்ய தெரியல. அப்போ அந்த மனிதனுடைய விஷயத்தில் எப்படி ஜக்காத்து கொடுக்கப்படும் என்று சொன்னால், அவருடைய ஆயில பெரும்பகுதி 10 வருஷத்துக்கு தேவையான பணத்தை ஜக்காத்துடைய ஃபண்டிலிருந்து ஜக்காத்து கொடுப்பவருக்கு கொடுப்பார், அல்லது அந்த கவர்மெண்ட் அவருக்கு கொடுக்கும். சவுதியெல்லாம் அப்படித்தான் 3 பிள்ளை பத்து 3 கல்யாணம் முடிச்சிருந்தா அவருக்கு ரேஷனாக ஜக்காத்துடைய ஃபண்டிலிருந்து கவர்மெண்ட் வழங்குது, அவரோட ஆயில் முழுவதும் வழங்குது சவுதியில். ஏன்னா அதெல்லாம் பார்க்குறோம், சவுதியில் நம்ம இருக்கும்போது அதை கேள்விப்பட்டோம். இந்த மாதிரி அந்த நல்ல கவர்மெண்ட்டாக இருந்தால் மக்களுக்காக வேண்டி ஜக்காத்துடைய பணத்தை வசூலித்து அவங்களுக்காண்டி தேவைகளை நிறைவேற்றுவார்கள். அல்லது அந்த மஹல்லாவாசிகள் அது அவர்களுடைய தேவைகளை பைத்துல் மால் மாதிரி வச்சு அவர்களுடைய வியாபாரங்களுக்கு பணம் கொடுத்து உதவுவாங்க. இந்த மாதிரி முடியாதவர்களுக்கு என்ன செய்வாங்கன்னா தொகை கொடுப்பாங்க, மாதம் மாதம் வசீஃபா. ஓதக்கூடிய கல்வி பயிலக்கூடிய, மார்க்க கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வசீஃபா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது, அதைத்தான் சொல்கிறாங்க. ஃபைல்லம் யஹ்தரிஃப், ஒரு சொல் ஃபைல்லம் யஹ்தரிஃப் என்ன, தொழில் செய்ய தெரியாவிட்டால் அந்த ஏழைக்கு, ஃபக்கீரோ மிஸ்கீனோ யாரையும் வச்சுக்கலாம், தொழில் செய்ய தெரியாவிட்டால் அவர் உஅத்தி அவருக்கு வழங்கப்படும் கிஃபாயத்துல் உமரில் காலிபி, அவருடைய பெரும்பாலான ஆயுளுக்கு போதுமான ஒரு தொகை அவருக்கு வழங்கப்படும். லிமித்திரிஹி, இது போன்ற அந்த தொழில் தெரியாதவர்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்பர் 7இல் நாம் பார்க்க வேண்டும். வல் உமுருல் காலிபு, ஆயில்ல பெரும்பாலான ஆயில் வாழ்வதற்கு தேவையான போதுமான ஒரு தொகையை கொடுக்க வேண்டும் என்றால் அது என்ன? அது பெரும்பாலான ஆயுள்ங்கிறது அதனுடைய அளவை ஃபுகஹாக்கள் மதிப்பிடுகிறார்கள். எப்படி மதிப்பிடுகிறார்கள் பாருங்க. வல் உமுருல் காலிபு, நம்ம ஷரஹையல்ல பார்க்கலாம். பெரும்பாலான ஆயுள் உடையவர் என்றால் ஹுவ, அப்போ பெரும்பாலான ஆயுள் முழுவதும் அவருக்கு ஜக்காத்து தொகையிலிருந்து அவருக்கு தேவையான அளவிற்கு வழங்கப்படும் அந்த ஏழைக்கு சித்தூன சனத்தன், பெரும்பாலான ஆயுள்னா 60 வயது வரை அவருக்கு போதுமான தேவையான வயது வரை என்ன செய்யணும், போதுமான தேவையான அளவிற்கு வருடா வருடம் கொடுத்தாலும் சரி, அது ஒட்டுமொத்தமாக அவருக்கு அந்த தொகையை வழங்கினாலும் சரி, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். வபாதஹு, இன்னும் அந்த 60 வயதிற்கு பிறகு, பாதஹு ஒரு லமீர், 60 வயதிற்கு பிறகு, 60 வயதிற்கு பிறகு யுஅ்தா, அவருக்கு வழங்கப்படும் அந்த பெரும்பாலான ஆயுளோடு அது 60 வயது உடையவருக்கு வழங்கப்படும் சனத்தன் பாத சனத்தின், ஒரு வருடத்திற்கு பிறகு ஒரு வருடம், ஒவ்வொரு வருடமுமாக என்ன செய்யணும், 61லிருந்து என்ன செய்யணும், ஒரு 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 வருடமாக வழங்கப்பட வேண்டும் என்பது நமக்கு ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். ஆக ஆயிலில் பெரும்பாலான அந்த காலிபான ஆயிலுங்கிறது அதனுடைய அளவு 60 வயசுங்கிறாங்க. அதுக்கு அந்த ஆயுளுக்கு தோதுவாக நான் பெரும்பாலான ஆயுள் வாழ்வதற்கு போதுமான அளவிற்கு உண்டான ஒரு தொகை என்று சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு 60 வயதிற்கு பிறகு ஒரு ஒரு வருடமும் அவருக்கு ஜக்காத்து பொருளிலிருந்து அந்த வருடம் ஒரு ஒரு வருடத்திற்கு தேவையான போதுமான அளவிற்கு உண்டான அந்த பணத்தையோ உணவு தானிய வகைகளோ அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று இதன் மூலமாக நாம் அறிகிறோம். கீழே இன்னொரு சொல் சொல்லப்படுகிறது. அப்ப 60 வயதுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு வருஷமாக கொடுத்துக்கிட்டே போகலாம். ஏன்னா அவருக்கு தொழில் செய்யலை, ஒன்றும் செய்யலை, அவருக்கு ஒன்றும் தெரியல, பாவம் அப்பாவியாக இருக்கிறார் அப்படின்னா அப்போ அவருடைய ஆயுளில் பெரும்பகுதிக்கு தோதுவான ஒரு தொகையை கொடுக்கலாம். வக்கீல் அதான் சொல்கிறாங்க ஷரகில் 60 வயசு அற வர அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். 60 வயசுக்கு மேலேயும் கொடுக்கலாம் பிரியப்பட்ட, அதனால் கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை. ஷரகில் அந்த ஒரு விளக்கத்தை சொல்கிறாங்க. வக்கீல இன்னொரு சொல் சொல்லப்படுகிறது, கிஃபாயத்த சனத்தின் ஃபகத், ஒரு வருடத்திற்கு ஒரு வருடம் ஒரு வருடம் மட்டும், ஒரு வருடத்திற்கு மட்டும் தேவையான அளவிற்கு அவருக்கு ஜகாத் கொடுக்கப்படும். போதுமான அளவிற்கு, கிஃபாயத்தில் போதுமான அளவிற்கு, ஒரு வருடம் மட்டும் போதுமான அளவிற்கு அவருக்கு ஜகாத் கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. வஹாதா மஃப்ரூதுன் மஅ கஸ்ரத்தி ஜகாத்தி, இது வந்து இந்த தொகை இருக்குத, இது கடமையாக ஆக்கப்படும். இந்த நிலை இந்த மாதிரி கொடுப்பதை கடமையாக்கப்படும். ஆ கசரத்தி ஜகாத்தி, ஜக்காத்துடைய அந்த ஃபண்ட் தொகை அதிகமாக இருப்பதுடன் கடமையாக்கப்படும். எப்படி? இம்மா ஒன்றின் கீழ் பி அன் ஃபர்ரகல் இமாமு ஜக்காத்த, இந்த ஜக்காத்துடைய இந்த பொருட்களை இமாம் அவர்கள் பங்கிடுவதை கொண்டு, இது கடமையாக்கப்படும். அவு ரப்புல் மாலி, அல்லது அந்த பொருளாதாரத்திற்கு உரியவர், ரப்புல் மால்னா அந்த பொருளாதாரத்திற்கு உரியவர், மாலிக் ஜக்காத்து கொடுப்பவர், அவர் பங்கு பிரிப்பார். பி அன் ஃபர்ரக அவு பி அன் ஃபர்ரக ரப்புல் மாலி, பங்கு பிரிப்பதை கொண்டு இதெல்லாம் கடமையாக்கப்படும். வக்கானல் மாலு கசீரன், இன்னும் ஜக்காத்துடைய அந்த மால் பொருள் இருக்குது அதிகமாக இருக்கும் நிலையில இந்த நிலை அவர்களுக்கு ஆயுளுக்கு தோதுவான அந்த ஃபண்டெல்லாம் கொடுக்கலாம். சவுதி மாதிரி அவரோட ஆயுளில் பெரும்பகுதியை என்ன செய்ய இஸ்லாமிய அரசாக இருந்தால் கொடுக்குது, சவுதியில் கொடுக்குறாங்க, இஸ்லாமிய நாடுகளை சில நாடுகளில். அது மாதிரி இஸ்லாம் நாடு அல்லாத அந்த நிலையில் கூட ஜக்காத் கொடுப்பவர் ஜக்காத்துடைய பணத்திலிருந்து அவருடைய சொந்த பந்தங்கள், அவரிடத்துல வேலை செய்யக்கூடியவர்கள் கொடுக்குறாங்க இறக்கப்பட்டு. நம்ம இந்தியா போன்ற நாடுகளில் அது நடக்குது, அது நமக்கு தெரியல. அது மாதிரி வியாபாரம் நலிஞ்சிருந்தவங்களுக்கு ஜக்காத்தை கொடுத்து அவர் வியாபாரத்தில் முன்னேற வேண்டும் என்பதற்காக வேண்டி ஜக்காத்துடைய ஃபண்டை கொடுத்து எத்தனையோ குடும்பங்கள் பிழைத்துட்டு இருக்கிறாங்க. சில குடும்பங்கள் அப்படியே பொழைச்சிருக்கு, முன்னேறி வந்திருக்கிறாங்க. வக்கானல் மாலு கசீரன், இன்னும் மால் அதிகமாக இருக்கும் நிலையில். அப்போ இஸ்லாம் அவ்வளோ மனிதன் சக மனிதர்களை கவனிக்க சொல்லுது. ஏழ்மையானவனை கை கொடுத்து தூக்கி விடுவதற்கு கை கரம் கொடுத்து கரம் உதவுவது சொல்லுவாங்க இல்லையா, அந்த அடிப்படையில் ஜக்காத்தை இஸ்லாம் கடமையாக்கி இருக்கின்றன. ஓ இல்லா, அப்படி இல்லாவிட்டால், இப்போ அதிகமான பொருளாதாரம் இல்லை. ஓ இல்லா எப்படின்னா அதிகமாக பொருளாதாரம் இல்லை. ஓ இல்லா ஓ இல்லா லம் யகுன் கசரத்துல் மாலி அப்படின்னு அர்த்தம். அதிகமாக பொருளாதாரம் இல்லை, கசரத்து ஜக்காத்து அதிகமான ஜக்காத்து ஃபண்டு இல்லையானால் ஃபலி குல்லி சின்ஃபின், ஒவ்வொரு வகையினர்களுக்கும் அத்துமனு எட்டில் ஒரு பகுதி, 8 பங்கை போட்டு, ஏன்னா 8 பிரிவினர்கள் கொடுக்குற ஒரு பங்கு கொடுப்பது, ஒரு 8 பிரிவில் 8ல் 1 கொடுப்பது அவசியமாக ஆகும். அப்போ 8ல் 1 ஒவ்வொரு வகையினர்களுக்கும் இருக்கிறது. அத்துமனுங்கிறது முப்ததா முஅக்கர், லிக்குல்லி சின்ஃப், லிக்குல்லி சின்ஃபின்கிறது ஹபர முகத்தம். கைஃபகான அவர் அந்த ஃபகீர் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, இந்த 8 பிரிவினர்களில் அவங்க எந்த பிரிவினர் அதை சார்ந்த மனிதராக இருந்தாலும் சரி, கைஃபகான நம்பர் 10 பார்த்துடலாம். கைஃபகான ஷரகில் என்ன போடுறாங்கிறத ஒரு விளக்கத்தை பார்த்துட்டா நல்லதன. சாவன் ஹசன மினஹு கிஃபாயத்து மாதுக்கிற அவுலா. ஆனால் அவருடைய புறத்திலிருந்து மேற்கூறப்பட்ட அந்த அளவிற்கு போதுமான அளவிற்கு அவரிடமிருந்து ஹாசிலானாலும் சரி, அந்த முசக்கியுடைய புறத்திலிருந்து ஜக்காத்து கொடுப்பவர்களிருந்து அல்லது கிடைக்காவிட்டாலும் சரி, மொத்தத்தில் ஓரளவுக்கு அவர்களை தூக்கிவிடக்கூடிய அளவிற்குண்டான இந்த உதவிகளை செய்வது காலத்தினுடைய கட்டாயம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கடைசியாக மூணாவது பிரிவினர்களை நாம் இந்த பாடத்தில் பார்த்து நிறைவு செய்வோம். அஸ்ஸாலிசு, மூன்றாவது பிரிவினர்கள் யார் அப்படின்னா அல் ஆமிலூன, ஜக்காத் வசூலிப்பவர்கள். அவர்கள் அந்த வேலையாட்களை அனுப்பி வைப்பார் இமாம். அந்த வேலையாட்களை யார் யாரெல்லாம் வருவாங்கிறது பின்னாடி சொல்கிறார் இதில் இந்த ஷரஹில்.
பின்னாடி சொல்கிறாரு அவங்க. ஓஹும் அவர்கள் யார்? சரகளையும் பார்த்துடலாம். உலவுக்கானு அக்னியான், அவர்கள் பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஜக்காத் வசூலிப்பவர்கள் அந்த வசூல் செய்வதற்கு அவங்க உழைப்பு கொடுக்குறாங்களே அதற்கான கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த குறிப்பிட்ட சொல்கிறாங்க. 11. ஒஹுமுல்லதீன அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் யபஅசுஹுமுல் இமாமு, இமாம் அவர்கள் அவர்களை அனுப்பி வைப்பார் ஜக்காத் வசூலிப்பதற்காக வேண்டி. அப்படிப்பட்ட ஆமில்கள், வேலையாட்கள். கமா தகத்தம முந்தி சென்றதை போல, என்ன முந்தி என்ன சென்றுச்சு அதிலையும் பார்த்தரலாம். இந்த பலிமா இபாஸ் ஆமீனன்னு சொல்லி இந்த வகையினர்கள் பங்கு பிடிக்கிற நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. ஃபமினுஹும், எனவே அவர்களிலிருந்து உட்பட்டவர்கள் தான் எவர்களெல்லாம் பார்த்தரலாம். அவர்களிலிருந்து உட்பட்டவர்களாம் யார்? அஸ்ஸாயி, ஜக்காத்தை வசூல் செய்யக்கூடியவர். வல்காத்திபு, இன்னும் ஜக்காத்தை தொகையை எவ்வளோ யாருக்கு எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற கணக்கு வழக்கு வேணும் இல்லையா, அதை எழுதுகிற காத்திபு இருப்பார் இல்லையா, அதை எழுதக்கூடியவர். வல் ஹாஷிர், ஜக்காத்துடைய பொருள் குவிந்து கிடக்குது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அந்த ஹதீஸில் வருது இல்லையா, இரவு நேரத்தில் ஒருத்தர் வந்தான், விடிந்தா ரசூலுல்லாஹ் அவங்க சொன்னாங்க, ஜக்காத்துடைய பொருள் எனக்கு கொஞ்சம் தான் சொல்லி அவர் கேட்டாருன்னு சொல்லி ஷைத்தான் வந்ததாக ஒரு ஹதீஸ் இருக்குது. சுருக்கமாக சொல்கிறேன். வல் ஹாஷிரு, இன்னும் ஜக்காத்துடைய அந்த பொருட்களை எல்லாம் சேகரிக்கக்கூடியவர். ஹாஷிர்னா ஒட்டகம், அது மாதிரி தானியங்கள், கோதுமைகள், இவைகளை எல்லாம். வல் காசிமு, இன்னும் ஜக்காத்துடைய அந்த பொருட்களை எல்லாம் பங்கிட்டு கொடுப்பவர். ஏழைகளுக்கு இத்தனை கிலோ அரிசி, இத்தனை கிலோ கோதுமை அப்படின்னு சொல்லி பங்கிட்டு கொடுக்கக்கூடியவர், அல்லது பணத்தை பங்கிட்டு கொடுக்கிறது, அல்லது 5 உட்பிரிவுகளை எதையெல்லாம் சொன்னோமோ அவைகள் அனைத்தையும் பங்கிட்டு கொடுப்பவர். இவர்களுக்குத்தான் ஆமில் என்று சொல்லப்படும். ஜக்காத்து வசூலிப்பவர், ஜக்கா வசூலித்த அந்த தொகையை எழுதி வைக்கக்கூடிய எழுத்தாளர், அந்த பொருட்களை எல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடியவர். வல் காசிமு, அதை பங்கிட்டு கொடுப்பவர். 4 வகை இருக்கும். 1, 2, 3, 4. நாலுமே 4 ஆமில்கள். ஃபயுஜ்அலு லில் ஆமிலி, இந்த மாதிரி வேலை செய்யக்கூடியவருக்கு வழங்கப்படும் அஸ்ஸுமுனு 8ல் 1 ஜக்காத்துடைய பகுதியில். அப்போ 8ல் ஒரு தொகையை, ஒரு பெரிய தொகை இருக்குது, ஏன்னா ஃபண்டு நிறைய இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி 4 பேர்த்துக்கு வேலை கொடுக்கணும்னா ஃபண்டு நிறைய இருக்குது, கவர்மெண்ட்டு தான் செய்யும், அல்லது கவர்மெண்ட்டுக்கு நிகராக இயக்கங்கள் செய்யும். அதை ஒரு ஒரு இது செய்வாங்க. அந்த மாதிரி அடிப்படையில் நம்ம அதை வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம இன் கான சுமுனு அக்தர மின் உஜ்ரதிஹி, எனவே 8ல் ஒரு பங்கு அந்த வேலையாளுக்கு கூலியாக வழங்கப்படுகிறது அல்லவா, அந்த பங்கு 8ல் ஒரு பங்காகிறது. ஆகியிருந்தால் அக்தர அதிகமாக ஆகியிருந்தால், மின் உஜுரதிஹி அந்த வேலையாளின் ஆமிலினுடைய அந்த கூலியை விட 8ல் ஒரு பகுதி ஜக்காத்தில் பங்கு பிரிக்கக்கூடிய அந்த பங்கு இருக்குத, அது அதிகமாக இருந்தால் அவருக்கு வழங்கப்படக்கூடிய ஆமிலுக்கு வழங்கப்படக்கூடிய கூலியை விட, உஜரத்தினா கூலின்னு அர்த்தம், சம்பளம், சம்பளத்தை விட அதிகமாக அது இருக்குமேயானால், அவருக்கு அதிகமாக தெரிஞ்சிச்சு, அவர் நல்ல ஒரு ஆமிலாக இருக்கிறாரு, ஏழைகளுக்கு நம்ம கொடுக்கலாம், ஏன் நமக்கு இது அதிகம் சம்பளம் அப்படின்னு அவர் நினைத்தால், ரத்தல் ஃபாதில, அந்த ஆமில் மிச்சமானதை அவர் கொடுப்பார். அலல் பாக்கீன, மிச்சமுண்ட அந்த 7 வகை, அந்த 8 வகையினர்கள் அந்த ஆமில நீக்கிட்டா மிச்சமுள்ள 7 வகையினர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த 7 வகையினர்களுக்கு, 7 வகையினர்களின் மீது அதை திருப்பி அவர் அந்த ஆமில் கொடுப்பார். என்ன அழகாக இஸ்லாம் இந்த இடத்தில் மனிதாபிமானத்தோடு, அந்த மனித நேயத்தோடு, அந்த ஆமில் வசதியாக இருந்தால், ஆமில் மட்டும் வசதியாக இருந்தாலும் அவர் அந்த சக்காத்துடைய வேலையை செய்கிறதுனால, அதே மாதிரி காத்தி சக்காத்து எழுதக்கூடியவர், அது சக்காத்துடைய வஸ்துக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து பாதுகாக்கக்கூடியவர், அது மாதிரி பங்கு பிரிக்கக்கூடியவர், இவங்கெல்லாம் ஆமில் தான். இவங்க நல்லா வசதியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையில்லை அதிக தொகை அப்படின்னா அவங்க பிரியப்பட்டு கொடுக்கலாமே. அவங்களுக்கு அதிகங்கிறத அவங்க நினைக்கிறத எஞ்சியுள்ளதை மற்ற பிரிவினர்களுக்கு பங்கிட்டு கொடுக்கலாம். எவ்வளோ அற்புதமான மார்க்கம் இஸ்லாம். ஏழை வரி உலகத்தில் எந்த சமூகத்தாலும் சொல்லப்படவில்லை. அற்புதமான ஒரு மார்க்க திட்டம் ஜக்காத் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். வியப்பிலும் வியல்பு இந்த நூற்றாண்டிலும் இந்தியா போன்ற நாடுகளில் ஒரு காலத்தில் அரசு கூட சொன்னது, இந்திய அரசு கூட சொன்னது, முஸ்லீம்கள் அவர்கள் ஜக்காத்தாக அவர்கள் வட்டி வாங்காத அந்த தொகை நிறைய இருக்குது பேங்கில் அப்படின்னு அந்த மாதிரியெல்லாம் சொல்லியது. அது வட்டிக்கு சொல்லியது. ஆனால் அந்த அளவிற்கு தான தர்மங்கள் இஸ்லாம் உலக லெவலில் தான தர்மம் அதிகமாக யார் செய்கிறாங்கன்னா இஸ்லாமியர்கள்னு சொல்லி ஒரு கவுல் இருக்குது, ஒரு சொல் இருக்குது. ஆக இன்கான அகல்ல, அந்த சுமுனு என்பது குறைவாக இருக்குமேயானால், யாருக்கு? அந்த வேலையாளுக்கு. அவர் நினைக்கிறது ரொம்ப குறைவு என்று நினைத்தால் அவருக்கு வழங்கப்படக்கூடிய ஜக்காத்துடைய ஃபண்டிலிருந்து வழங்கப்படக்கூடிய அந்த தொகை குறைவாக, அந்த சுமுனு 8ல் ஒரு பங்கு, இன்கானவுடைய இஸ்மியது 8ல் ஒரு பங்கு, அது குறைவாக இருந்தால், மிக குறைவாக இருந்தால் இப்ப என்ன செய்யலாம்? கம்மல, அந்த இமாம் தான் அது பங்கிட்டு கொடுக்கணும்னு சொல்றார் அந்த ஆமிலுக்கு. அந்த இமாம் என்ன செய்வார்? பூர்த்தியாக்கி கொடுப்பார். லஹு, அந்த ஆமிலுக்கு, மினஸ் ஜகாத்தி, ஜகாத்துடைய ஃபண்டிலிருந்து அந்த இமாம் ஆகிறவர் அவருக்கு பரிபூரணப்படுத்தி குறைவான அந்த அந்த ஊதியத்தை நிறைவான ஊதியமாக ஆக்கி கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கிறது. எல்லா நிலையிலும் மனிதாபிமானம் குவிந்து கிடப்பதை நமக்கு காட்டுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் எந்த பெருமானாருக்கு இந்த ஜக்காத்தை கொடுக்க சொல்லி கடமையாக்கினானோ அந்த அல்லாஹ் நமக்கு மனித நியாயத்தோடு இச்சட்டத்தை அல்லாஹ் இச்சட்டத்தை சொல்லி காட்டுவதை ஃபுகஹாக்கள் மிக தெளிவாக சொல்லி பார்க்கலாம். இந்த நிலை இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய இந்த கூலி கொடுக்கக்கூடிய இது இருக்குது. இதா ஃபர்ரக்கல் இமாமு இமாம் வந்து பங்கிட்டு கொடுத்தால் இந்த மாதிரி இந்த சூரத் ஹால் ஏற்படும். சக்காத் வசூலிப்பவர், அதை எழுதி வைத்திருப்பவர் எல்லாமே இருப்பாங்க. சரி, இன் ஃபர்ரக்கல் மாலிக்கு, ஏன்னா இமாம் வந்து வசூலிக்கும் போது தனியாக அவர் செய்ய முடியாது, இதெல்லாம் ஆட்களை வச்சு வேலையாட்களை வச்சு தான் செய்வார். அதனால் இந்த நிலை இமாம் பங்கிட்டு கொடுக்கும் பொழுது தான் இந்த நிலை. அப்போ நம்பர் 5 பார்க்கலாம். நம்பர் 5ல் என்ன சொல்கிறாங்க? ஏதாவது ரகசியம் சொல்ல, வலம் யஜஅல் ஆமிலு ஜுஅலன் மீன் பைத்தில் மால், பைத்தில் மாலிலிருந்து எந்த தொகையும் வழங்கப்பட மாட்டாதுங்கிறாங்க. ஏன்னா ஜகாத்துடைய ஃபண்டிலிருந்து தான் வழங்கப்படும் சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு சூரத்தை ஹாலை நம்ம வச்சுக்கிறோம். இப்போ இன் ஃபர்ரக்கல் மாலிக்கு, எனவே பா சபபியா மாலிக் இருக்கிற ஜகாத் கொடுப்பவர் அவர் பங்கு பிரித்தால் கஸ்ஸம அலா சபஅத்தின், 7 பேர்களுக்கு பங்கு பிரிப்பார். 7 பேர்களின் மீது பங்கு பிரிப்பார்னா 7 பேர்களுக்கு மட்டும் கொடுப்பார். வசகத்தல் ஆமிலு, வேலை செய்ய ஜகாத்து வசூலிக்கக்கூடிய வேலையாட்களை எழுதக்கூடிய அந்த எழுத்தாளர்கள் இவர்கள் அந்த வேலை ஆள் விழுந்து விடும், அந்த வேலை செய்யக்கூடியவர் விழுந்து விடுவார். அப்படின்னா அவருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஜகாத்துடைய ஃபண்டிலிருந்து என்பதை ஆசிரியர்கள் தெளிவாக பேசுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இதை கேட்டோமோ அதன் வழி நடக்க அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நல்லருள் வாலிப்பானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்களில் 4வது பிரிவினர்களிலிருந்து இன்னும் 6 பிரிவினர்களை நம்ம 5, 6, 7, 8 மொத்தம் ஒரு 5 பிரிவினர்களை இன்னும் நாம் பார்க்கவிருக்கிறோம். எதை பார்த்தோமோ எதை படித்தோமோ அதன் வழி நடக்க அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.